கணித்துக்குரிய சகோதரர்களே, மக்காவுடைய ஆரம்ப காலம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்காவுடைய ஆரம்ப காலம், குஃபார் மக்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அந்த காலகட்டம் ரோம் சாம்ராஜ்யம், பாரசீக சாம்ராஜ்யம் பல நாடுகளை ஆண்டு கொண்டிருந்தார்கள். ஹபஷா என்ற ஒரு சாம்ராஜ்யமும் இருந்தது. அவர்களும் பல நாடுகளை ஆண்டு கொண்டிருந்தார்கள். இன்று ஹபஷா என்று சொல்லும் போது ஏழை மக்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருகிறார்கள். அந்த காலத்தில் ஹபஷா என்பது பெரும் ஒரு சாம்ராஜ்யம். அரபு நாடுகள் எல்லாம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களை ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு அனுமதி கொடுத்தார்கள். அங்கு நல்ல ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் உங்களை பாதுகாப்பார் என்று அனுப்பி வைத்தார்கள். ஹபஷாவுடைய மன்னன் நஜாஷி தூய்மையான ஒரு கிறிஸ்தவர். ரசூலுல்லாஹுடைய மெசேஜ்கள் அவருக்கு அதுவரை சென்றடைந்திருக்கவில்லை. அவர் தூய்மையான கிறிஸ்தவத்தை பின்பற்றிக் கொண்டிருந்தார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு கூட்டம் ஹிஜ்ரத் செய்கிறது. நஜாஷி மன்னன் பேசுகிறான், உங்களுடைய தூதர் உங்களுக்கு என்ன சொல்லி தருகிறார்? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா நஅபுதுல் அஸ்னாம். நாம் ஜாஹிலியத்து கால மக்கள், சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம். வனஅகுலுல் மைதா, செத்ததை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். வனஅத்தில் ஃபவாஹிஷ், பாவங்களை மானக்கேடான செயல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். சொல்லிக்கொண்டே போனார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகைக்கு பின்னர் தான் இந்த பாவங்களை எல்லாம் நாம் விட்டோம். அதற்கு பின்னர் சில குர்ஆனுடைய வசனங்களை ஓத ஆரம்பித்தார். நஜாஷி மன்னன் தூய்மையான ஒரு கிறிஸ்தவர், எந்த வசனங்களை ஓதினால் அவர் மனமாற்றம் பெறுவாரோ அந்த வசனங்களை ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் ஓதினார்கள். காஃப் ஹா யா ஐன் சாத் ذِكْرُ ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படக்கூடிய வசனம்.
இஸ்நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மறைமுகமாக தன்னுடைய ரப்பிடம் துஆ செய்தார், அல்லாஹ்வை அழைத்தார். ரப்பே, எனது முள்ளுகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது, முடிகள் நரைத்து விட்டது, குழந்தை பாக்கியத்தை கேட்கிறார். அல்லாஹ் யஹ்யா என்ற குழந்தையை கொடுத்ததாக குர்ஆனுடைய வசனங்களில் சொல்கிறான். இந்த வசனங்களை எல்லாம் அவர் ஓதி காண்பித்தார். மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் சம்பந்தமான குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே போனார். நஜாஷி மன்னர் இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு அழுந்தார். தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுந்தார். சில முஅர்ரிகூன்கள், வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், அவருடைய கையில் பைபிள் இருந்தது, பைபிள் நனையக்கூடிய அளவுக்கு அழுந்தார். இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். கணேசக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்களை நாம் சரியாக விளங்கினால், விளங்கி விளங்கி ஓதினால், விளங்கி விளங்கி கேட்டால் எங்களுடைய வாழ்க்கையை அந்த குர்ஆன் மாற்றிவிடும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குர்ஆனில் வசனம் வருகிறது, வ இன் துப்து மா ஃபீ அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபுஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ். உங்களுடைய மனதில் உள்ளதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும், உங்களுடைய மனதில் உள்ளதை நீங்கள் மறைத்து வைத்தாலும் அல்லாஹ் அதை உங்களிடம் கேள்வி கேட்பான். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பயந்தார்கள். மனதால் நினைக்கக்கூடியதற்கும் கேள்வி கணக்கு இருக்கிறதா?